35 வருஷமாக நாங்கள் போராடுறோம். இந்த ஊருக்கார் போய் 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 கட்டு வரோம். எல்லா மந்திரி கிந்திரி எல்லாம் யார் பிடி ஆஃபீஸில் யார் யாரும் வந்து அளந்து அளந்து விட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் வர்றாரு, அளக்குறாரு, இது பத்தலைன்றாரு, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, பார்த்து பார்த்து போகிறாங்க. இது வரைக்கும் செஞ்சு கிடையாது.
இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஜனநாயகமே இல்லை, பணநாயகம் கொடுத்தா எல்லாமே சாதிப்பாங்க. அதனால தான் சில கட்சிகள் வந்து இதில் நிற்காமலே ஒதுங்குறாங்க. ஆளுங்கட்சிகள் தான் எப்போது வெல்லுன்ட்டு. இங்கே என்ன பழைய மாதிரி தான் சோறு 100 பீரு இது கொடுத்தா இவங்க வாக்கு கேட்க போகிறாங்க. மக்கள்கிட்ட பணம் கொடுத்தா வாக்கு வாங்க போகிறாங்க. இது வழக்கமாக நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால் தான்.
மக்களுடைய அறியாமை, வறுமையை பயன்படுத்தி தான் இது வரைக்கும் இவங்க வாக்கு சேகரிச்சிருக்காங்களே தவிர மக்களுக்கு என்ன நன்மை செய்தோம் அப்படிங்கிறத சொல்லி இவங்க வாக்கு சேகரிக்கல.
பாக்கம். என் பேர் குணசேகரன், இந்த ஊருக்காரன்.
எந்த தெருங்கய்யா?
இந்த தெரு.
30 வருஷமா உங்களுக்கு இந்த
35 வருஷமாக நாங்கள் போராடுறோம். இந்த ஊருக்கார் போய் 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 கட்டு வரோம். எல்லா மந்திரி கிந்திரி எல்லாம் யார் பிடி ஆஃபீஸில் யார் யாரும் வந்து அளந்து அளந்து விட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் வர்றாரு, அளக்குறாரு, இது பத்தலைன்றாரு, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, பார்த்து பார்த்து போகிறாங்க. இது வரைக்கும் செஞ்சு கிடையாது. வாங்க வேணால் பாலத்தை காட்டுறேன், பாலம் இல்லை ஆற்றை காட்டுற வாய்க்கால். சிம்பிளான இதுதான். ஒரு 40 லட்சம் தான் ஆகும், 50 லட்சம், இதுக்கு மேலே ஒன்றும் ஆகிடாது. இது இப்போ இதுக்கு மேலே செஞ்சிருவாங்கன்றாங்க. இதே ஆட்சி போயிட்டுனா மறு ஆட்சி வருது, மறு ஆட்சி வந்தால் செய்ய மாட்டேறாங்க. ஓட்டு கேட்க பார்த்து மட்டும் வராங்களோசம் இதை எங்களுக்கு நிரந்தரமாக இதை செஞ்சு கொடுக்குறது கிடையாது. கேட்கறத செய்யறதே கிடையாது. ரெண்டு பசங்க வந்து செத்துது அந்த ஆற்றுல வாய்க்காலில், ரெண்டு மாடு வந்து செத்துது. பணம் தூக்கி போய் பார்த்து வழி கிடையாது, அண்ணாட போக முடியாது. விவசாயம் 10-20 ஏக்கர் நிலம் சொத்து. அந்த ஊருக்கார் பூரா அந்த பக்கம் தான் போய் பயிர் வைக்கிறவங்க. அங்கே எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை. தண்ணியில் எப்படி இறங்கி போவோம், தண்ணியில் முழுகிக்கணும். அதை எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
சரி, இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா, அதுல ஜெயிச்ச ரவிக்குமார் அவர்கள் எம்பியா இருந்தார், ரெண்டாவது முறை எம்பியா இருக்காரு.
ஆமாம்,
அவர்கிட்ட அந்த கோரிக்கை வச்சிருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
எல்லா கோரிக்கை எல்லார்ட்டையும் வச்சாச்சு. கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தாச்சு, நாங்கள் ஸ்டேஷனில் மனு கொடுத்தாச்சு, பிடி ஆஃபீஸில் மனு கொடுத்தாச்சு, டெண்டர் விட்டாச்சுன்றாங்க, எடுத்தாச்சுன்றாங்க. இது வரைக்கும் செஞ்சு கிடையாது. இப்போ வந்து கள்ளி கொட்டினாங்க, கொட்டி வாரி மாட்டாங்க, ஜல்லி கொட்டினாங்க, வாரி மாட்டாங்க, எல்லாத்தையும் செய்கிறாங்க, வாரி மாட்டாங்க. ஒன்றும் பாலம் கட்டி தர மாட்டாங்க. இதை சொல்கிறது மட்டும்தாங்க. எந்த ஆட்சியாக இருந்தாலும் எப்பயுமே செய்ய மாட்டாங்க. நான் இதை தான் எப்பயும் சொல்லுவேன், எந்த ஆட்சியாக இருந்தாலும் செய்ய மாட்டாங்க. ஏன் 30-40 வருஷமா ஏன் சிந்தாமணி வேலு இருந்தார் ஒன்றியமா, அவர்கிட்டையும் போய் கட்டோம். அவர் ஏரிக்காரில் அங்கே போய் கழனி வேலை போய் பாலம் கட்டுறாரு, அங்கே போய் கேட்குறோம். மாத கணக்கில் 10-10 பேரை நடக்கிறோம், கலெக்டர் வாசலில் மனு கொடுக்குறோம். ஒன்றும் நடந்ததே கிடையாது, இது வரைக்கும் நடந்தது கிடையாது.
இல்ல, இப்ப naam tamilar கட்சி சார்பில் அபிநயான்றவங்க போட்டிடுறாங்க உங்க தொகுதியில. அவங்க இப்ப உங்களை பார்த்து வாக்கு கேட்க வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க இந்த கோரிக்கையை வச்சு ஒருவேளை அவங்க வெற்றி பெறும் பட்சத்துல இது செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
நம்பிக்கை இருக்கு. ஆனால் அவங்க எங்களுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் இந்த பாலத்தை கட்டி தர மாதிரி நாங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம்.
சரி.
கண்டிப்பாக ஓட்டு போட்டு செய்ய வைக்கிறோம்.
உங்க வீட்டு புள்ள தங்கச்சி அவங்க தமிழ் தேசிய இனத்தின் மகளா களத்துல நிக்கிறாங்க. தனிச்சு நிக்கிறோம், எந்த கட்சியோடையும் எங்களுக்கு கூட்டணி கிடையாது, தனியா நிக்கிறோம். மறந்துடாம இந்த ஒரு முறை உங்க வீட்டு பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. சட்டமன்றத்துல போய் உங்களோட குரலா அவங்க நல்லா பேசுவாங்க. படிச்சவங்க டாக்டர். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு Seeman அண்ணா வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. படிச்சவங்க டாக்டர். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த அவங்க டாக்டர். இந்த காலத்துல சமகாலத்துல ஆண்கள் ஆதிக்கம் நிறைந்த அரசியல் களத்துல ஒரு பெண் வேட்பாளரை naam tamilar கட்சி நிறுத்தி இருக்கு.
கொடுங்க, இவங்களுக்கு கொடுங்க.
மறந்துடாம தங்கச்சிக்கு ஓட்டு போடுங்க.
ஏங்க அவங்களுக்கு
மறந்துடாம ரெண்டாவது இடத்துல இருக்கும் மைக்கு சின்னம், மறந்துடாது.
வாப்பா செல்வம் என் தம்பி
நம்மள போல நம்ம தமிழை வந்து ஆளக்கூடாதுங்களா? இப்போ ஒரு டாக்டர் பொண்ணை நிறுத்தி இருக்கிறோம், naam tamilar கட்சி சார்பாக ஒரு டாக்டர் பொண்ணை நிறுத்தி இருக்கிறோம்.
ஓட்டு கேட்க போறதுக்கு மட்டும் வராங்க, மீதி எல்லாம் என்ன கண்டுக்க மாட்டாங்க.
அந்த பொண்ணு வந்து இன்னைக்கு வந்து எலெக்ஷன்ல நின்று அது சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா?
லைட் எதுவும் வந்து கேட்டாக்கா ஒரு லைட் போட மாட்டாங்க.
மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்காங்க.
ஒரு 35 வருஷமா இந்த திமுக Admk திமுக மாத்தி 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 வருது.
நீங்க பெண்கள் தான் நினைச்சு பார்த்து ஓட்டை மாத்தணும்.
அந்த எம்எல்ஏ வராரு போயிடுறாரு, இந்த எம்எல்ஏ வராரு போயிடுறாரு.
Stalin அந்த 1000 ரூபாயை கொடுத்து 1000 ரூபாய் 1000 ரூபாயை கொடுத்து இது பண்ணிடுறாரு.
இதே விட்டாச்சு, இதே விட்டாச்சு.
naam tamilar கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். naam tamilar கட்சியினுடைய சிறந்த படைப்பிரிவான தொழிற்சங்க பேரவை வழி நடத்தி செல்ல புலிக்கொடியை ஏந்தி தனித்துவமாக சென்று கொண்டிருக்க உங்களுடைய அன்பு.
விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் naam tamilar கட்சியின் சார்பில் மருத்துவர் அபிநயா அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பரப்புரைக்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து naam tamilar கட்சி சார்பில் மாவட்ட பொறுப்பாளர்கள்ல இருந்து ஒருங்கிணைப்பாளர்கள் இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. அந்த வகையில் தற்போது நம்மோடு இருக்கும் மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். அவர்களிடையே ஒரு சிறிய கலந்துரையாடல். வணக்கம் அண்ணே. கன்னியாகுமரியிலிருந்து விக்கிரவாண்டிக்காக வந்திருக்கீங்க. மருத்துவர் அபிநயா அவர்களின் வெற்றிக்காக பாடுபட இவ்வளவு தூரம் வந்ததுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். இந்த பயணம், அதாவது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு பிறகு ஒரு இடைத்தேர்தல் நடக்கிறது விக்கிரவாண்டியில். இந்த இடைத்தேர்தலில் நீங்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள் என்ன, என்னென்ன மாதிரியான புதிய பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறீங்க?
புதுசாக ஒன்றும் இல்லை, ஏற்கனவே உள்ளது தான். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஜனநாயகமே இல்லை, பணநாயகம் கொடுத்தா எல்லாமே சாதிப்பாங்க. அதனால தான் சில கட்சிகள் வந்து இதில் நிற்காமலே ஒதுங்குறாங்க. ஆளுங்கட்சிகள் தான் எப்போது வெல்லுன்ட்டு. இங்கே என்ன பழைய மாதிரி தான் சோறு, நூறு, பீரு இது கொடுத்தா இவங்க வாக்கு கேட்க போகிறாங்க. மக்கள்கிட்ட பணம் கொடுத்தா வாக்கு வாங்க போகிறாங்க. இது வழக்கமாக நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால் தான். அதை இந்த முறை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு சென்று, ஏன்னா மாற்றம் வந்திருக்கு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மக்களை அங்கீகரிச்சிருக்காங்க, மாற்றம் வரும் அப்படின்னு களத்தில் நாங்கள் நம்பி நிற்கிறோம். தேர்தல் ஒரு மாறுதலை தரும்னு நாங்கள் வந்திருக்கோம்.
மருத்துவர் அபிநயா அவர்களுக்காக வாக்கு சேகரிக்கும் பொழுது மக்களிடையே எம்மாதிரியான வரவேற்பு இருக்கிறது, அதை நீங்க பார்த்துருக்கீங்களா? கன்னியாகுமரி மாவட்டத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த விக்கிரவாண்டி தொகுதி உங்களுக்கு எப்படி தெரியுது?
விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை மருத்துவர் அபிநயா அப்படிங்கிற தகுதி வாய்ந்த ஒரு வேட்பாளரை அண்ணன் நிப்பாட்டியிருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா கற்றறிந்த ஒரு அறிவார்ந்த ஒரு பெண்மணியை களத்தில் நிப்பாட்டும் போது அவங்க வந்து சமூகத்தின் பிரதிபலிப்பாட்டு அவங்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக தெரிந்து வைத்துக்கொண்டு ஒரு உடலில் என்னென்ன குறைபாடுகள், என்னென்ன வியாதிகள் இருக்கிறதோ அதை அறிந்து வைத்து கொண்டு மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு மருத்துவர் போன்று சமூகத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த சமூக பிரச்சனைகளை உள்வாங்கி அதற்காகவும் மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு மருத்துவரையே வந்து வேட்பாளராக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அப்படிங்கும்போது இரட்டை பலம், அந்த பலத்தை இந்த மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத எங்களோட கோரிக்கை. அதாவது இதுவரைக்கும் உள்ள ஜனநாயகத்துக்கு மாறுபட்ட ஒரு அரசாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது. அதை மாற்றி ஒரு தூய ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கோடு படித்த அறிவார்ந்த பிள்ளைகள், தூய பிள்ளைகள், இந்த அரசியலில் முதல் தலைமுறையாக வரக்கூடியவர்கள், இதுவரைக்கும் அதிகாரத்தை நுகராதவர்கள், பெண்களுக்கு சம வாய்ப்பை கொடுத்தது கிடையாது. சம வாய்ப்பாக பெண்களுக்கு கொடுத்து அது வந்து இது மாதிரியான இடைத்தேர்தலில் கூட பெண்களை தான் தொடர்ச்சியாக நிப்பாட்டுறோம். அப்போ பெண்களை யாருக்கு வந்து அங்கீகாரம் மறுக்கப்பட்டதோ, அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அவர்களே வந்து எங்களுடைய முகமாக முகவரியாக அண்ணன் நிப்பாட்டி வேலை செய்கிறார் அப்படின்னா அது வந்து பாராட்டத்தக்கது, மதிப்பு மிக்கது. அதை இந்த தொகுதி மக்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத எங்களோட கோரிக்கை. ஒரு வாட்டி போட்டு பாருங்க, ஒரு வாட்டி போட்டு பாருங்க. இத்தனை ஆண்டுகள், 50-60 ஆண்டுகள் யாருக்கெல்லாம் போட்டீங்க, ஒரு வாட்டி எங்களுடைய வேட்பாளர்கள், தகுதி வாய்ந்த இந்த வேட்பாளர்கள் போட்டு பாருங்க. அப்போ இந்த தொகுதியோட நிலைமையும் மாறும். இந்த விவசாய பெருங்குடி மக்கள் நம்மளுடைய முதன்மை நோக்கமே வந்து விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதான். அப்போது எல்லாருக்கும் உலகத்துக்கே சோறு போடக்கூடிய நிலமாக இந்த நிலத்தை மாற்றணும் அப்படின்ட்டு அது இந்த தொகுதியிலிருந்து தொடங்க வேண்டும் அப்படிங்கிறத எங்களுடைய அபிலாஷை.
திமுகவை பொறுத்தவரையில் ஒரு ஆளுங்கட்சி கிட்டத்தட்ட 7க்கும் மேற்பட்ட அமைச்சர்களை நியமிச்சு ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் ஒரு அமைச்சர் அப்படின்ற வகையில போட்டிருக்காங்க. ஆனா naam tamilar கட்சியில ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் அனைத்து பொறுப்பாளர்களும் அங்க கிட்டத்தட்ட வந்திருக்கீங்க. இந்த அதாவது naam tamilar கட்சியினுடைய இந்த மாவட்ட பலமும் அமைச்சர் பலமும் ஈடா ரெண்டும் சரிக்கு சமமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பணபலமா பிரபாகரன் பிள்ளைகளின் மன வலிமையா, இதுதான் எங்களோட போட்டி. பிரபாகரன் வந்து தலைவர் பிரபாகரன் அப்படிங்கிறவர் தமிழ் தேசியத்தை உருவாக்குறதுக்காக, தமிழீழத்தை மீட்டெடுப்பதற்காக உலக நாடுகளோட போரிட்டார். இங்கே உள்ளவங்க குண்டு சட்டியோட போரிட தகுதியற்றவர்களாக தான் இருக்கிறாங்க. அவங்க பணநாயகத்தை நிலைநாட்ட முயற்சி பண்ணுறாங்க, நாங்கள் தூய ஜனநாயகத்தை நிலைநாட்ட முயற்சி பண்ணுறோம். அதுவும் பிரபாகரன் பிள்ளைகள், அதுவும் ஒரு காசு எங்களுக்கு எங்கள் சொந்த காசை போட்டு நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு உணர்வெழுச்சியோடு நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் மன வலிமை பெருசா, அவங்களோட பண வலிமை பெருசா அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டிய அந்த கடமையும் பொறுப்பும் யாருக்குன்னா இந்த விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு தான் இருக்குது. அதை இந்த தேர்தலில் பார்க்கலாம். நாங்கள் உண்மையை சொல்கிறோம், வெளிப்படையாக சொல்கிறோம், இயல்பாக சொல்கிறோம், என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறோம், அதை சரி செய்யறதுக்கான வழியும் சொல்கிறோம், சரி செய்வதற்கான சரியான தகுதி வாய்ந்த நபர்களையும் இங்கே நிப்பாட்டுறோம். அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய இந்த மக்களோட கடமை.
ஒவ்வொரு தேர்தலின் போதும் வாக்காளர்கள் வாக்கு சேகரிக்க போகும்போது நல்ல வரவேற்பு தராங்க, உங்களுக்கு தான் ஓட்டுன்னு சொல்றாங்க. ஆனா கடைசி 2 நாள்ல நடக்கக்கூடிய அந்த பண பரிமாற்றம், அதனால வாக்குகள்லாம் மாறுகிறது அப்படின்னு சொல்றாங்களே, அது விக்கிரவாண்டி தேர்தல்லையும் அது எதிரொலிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தெரியல. ஆனால் வந்து கண்டிப்பாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாட்ட நம்ம மாறி நிற்கும் போது மக்கள் அந்த அங்கீகாரத்தை மீண்டும் தருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஒரு பழசுலேருந்து ஒரு புதுமையை நோக்கி நம்ம நகர்றோம். மக்களுடைய அறியாமை, வறுமையை பயன்படுத்தி தான் இது வரைக்கும் இவங்க வாக்கு சேகரிச்சிருக்காங்களே தவிர மக்களுக்கு என்ன நன்மை செய்தோம் அப்படிங்கிறத சொல்லி இவங்க வாக்கு சேகரிக்கல. இப்போவும் இந்த பகுதியில் உள்ள மக்களோட வறுமையை மீண்டும் பயன்படுத்துவாங்க. ஆனால் மக்கள் அந்த வறுமையை, நிரந்தர வறுமையை அகற்றுறதுக்கான வாக்காட்டு இதை செலுத்தணுமா, இல்லை வந்து அந்த நாள் மட்டும் அல்ல ஒரு வாரத்துக்கான வறுமையை மட்டும் தீர்க்கிறதுக்கான இவங்க கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை பயன்படுத்தணுமா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு செய்யணும். நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம்னா, நிரந்தர வறுமையை வறுமையை அகற்றுவதற்கான செயல் திட்டத்தோடு வர்றோம். நீங்கள் ஒரு வாரத்துக்கான வறுமையை அகற்றணுமா இல்லை நிரந்தர வறுமையை அகற்றணுமா அப்படிங்கிறத மக்கள் முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எமக்கு இருக்குது. அதற்காக தொடர்ச்சியாக களமாடுவோம்.
இது ஒரு பொதுப்படையான கேள்வி. மற்ற பெருங்கட்சி, அதுவும் குறிப்பா அதிமுக போன்ற கட்சியை வந்து களத்திலிருந்து ஒதுங்கி இருக்கிறது. ஆளுங்கட்சியை எதிர்த்து நம்ம போட்டிட்டு நம்ம காசு செலவு பண்ண வேண்டான்ற ஒரு நிலைமையில ஒதுங்கி இருக்கும் போது naam tamilar கட்சியில பொருளாதார அடிப்படையிலே ரொம்ப வீக்கா இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம இந்த இடைத்தேர்தலில் இவ்வளவு செலவு செய்து அனைத்து மாவட்டத்திலிருந்து பொறுப்பாளர்களை வர வச்சு நம்ம போட்டியிட வேண்டிய அவசியம் இங்க என்ன இருக்கு?
எங்கள் நிலத்தை மீட்கணும் அப்படிங்கிறது இது வந்து எங்கள் ஆண்டாண்டு காலமாக 2000 ஆண்டுகளாக நாங்கள் வந்து தூக்கி சுமக்கக்கூடிய இந்த கனவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கனவை வந்து நிலைநாட்டணும். இது எங்கள் மண், நாங்கள் தான் ஆளணும். அது வந்து அடிப்படை அறம். அந்த அறத்தை நிலைநாட்டுவதற்காக பணநாயகத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நாங்கள் வந்து ஜனநாயகத்தோட இந்த மண்ணின் மைந்தர்கள் இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று கடந்த 14 ஆண்டுகளாக ஈழத்தின் இன அழிப்புக்கு அப்புறம் நாங்கள் வர்றோம், கலந்தெழுந்து வர்றோம். எங்கெங்கே வாய்ப்புகள் இருக்கோ அந்த வாய்ப்புகள் அத்தனை நாங்கள் பயன்படுத்துவோம். எங்கெங்கே தேர்தல் இருக்கோ அத்தனை தேர்தல் நாங்கள் பயன்படுத்துவோம். எங்களுக்கு வந்து அவங்களுக்கு பணம் செலவாகி போகும், இருக்கிற பணத்தில் கொஞ்சோண்டு செலவாகி போகும் அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒதுங்குறாங்க. நாங்கள் இருக்கிற பணத்தை செலவாக இல்லை, எங்களுக்கு பணமே இல்லாத போனாலும் எங்களுக்கு மன உறுதி இருக்குது. அந்த மன உறுதியால் என் மக்களுக்கான ஒரு நல்வாழ்வை கொடுக்கணும், நல்ல அரசை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் நிற்கிறோம். இது ரெண்டுக்கும் வந்து மடுவுக்கும் மலைக்கும் இடையுள்ள வேறுபாடு இருக்குது.
உங்களுடைய களப்பணி வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
களப்பணி மட்டும் இல்லை, நாங்கள் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இந்த மக்கள் எம்மை naam tamilar கட்சியை வெல்ல வைக்க வேண்டும் என்பது எங்களது அன்பான வேண்டுகோள். அந்த வேண்டுகோளை மக்கள் தான் நிறைவேற்றணும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கன்னியாகுமரியிலேருந்து இவ்வளவு தூரம் வந்து அபிநயா, மருத்துவர் அபிநயா அவர்களுக்காக வாக்கு சேகரிக்கிறீங்க. மக்களிடையே எந்த மாதிரியான வரவேற்பு கிடைக்குது? இதெல்லாமே வாக்கா கன்வெர்ட் ஆகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக, நிச்சயமாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. மருத்துவர் அபிநயா அவர்கள் மக்களோடு மக்களாக இருந்து அதிகாரத்திற்கு செல்ல நினைக்கிறார். மற்றவர்கள்லாம் அதிகாரத்திலிருந்து மக்களிடம் ஏமாற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார். ஆகவே மக்கள் அதை தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று தான் நாங்கள் கருதுகிறோம். எனவே நிச்சயமாக இந்த தேர்தலில் naam tamilar கட்சி வேட்பாளர் அபிநயா அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதற்காகத்தான் களமாடுவதற்கு நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இங்கே வந்திருக்கிறோம். நிச்சயமாக எங்களுக்கு வெற்றி பெறுவோம் உறுதி கூறுகிறோம்.
ரொம்ப நன்றி ஐயா. நன்றி, அனைவருக்கும் நன்றி.